தேர்தல் வியூகம், ஆட்சி வியூகம் பற்றி பேசுவதற்கு கட்சி வேட்பாளர்கள் கூட்டம் தற்பொழுது நமது கட்சி சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது கட்சி வேட்பாளர்கள் அத்தனை பேர் வந்தீங்களா? தம்பி, இந்த மேடையில் வச்சு எழுதிய ஆ நீ வந்தியா? ஆ தம்பி மாதிரி நிறைய பேர் தோல்வி பயத்தில் அழுகுறாங்க. ஆ அதெல்லாம் கவலைப்படாதீங்க. கட்சி ஜெயிச்சிட்டோம்னா நம்ம தான் ஆட்சி அமைப்போம், ஜெயிக்காட்டியும் நம்ம தான் ஆட்சி அமைப்போம். கவலைப்படாதீங்க. ஜெயிச்சா ஆட்சி அமைப்போம், அது தெரியும். அது என்ன ஜெயிக்காட்டி ஆட்சி அமைப்போம் சொல்றேன் கேளுங்க. எல்லா கட்சியும் கூட்டணி கட்சிகளாக தான் இருக்கு, சரியா? ஒருவேளை நம்ம ஜெயிச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை. மற்ற கட்சி ஜெயிச்சிச்சு அப்படின்னா கூட்டணியில் உள்ளவங்களை ஜனநாயக முறைப்படி பேசி நம்ம கட்சிக்கு கொண்டு வாங்க. நம்ம கட்சி ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரென்த் ஆயிரும். ஓ, ஸ்ட்ரென்த்ங்கிறது ஆங்கில வார்த்தையோ? பலமாயிரும், நம்ம கட்சி பலமாயிரும். இந்த கட்சி அந்த கட்சி இல்ல, எல்லா கட்சியில உள்ள கூட்டணி வேட்பாளர்கள்ட்டையும் பேசுங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம், அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பேசி நம்ம கட்சிக்கு பேச்சுவார்த்தையா முறைப்படி பேச்சுவார்த்தையில நம்ம கட்சிக்கு கொண்டு வாங்க. நம்ம தான் ஜெயிப்போம். தம்பி ஆ ஆ புரியுது, நான் போய் சொல்றேன். அது ஒண்ணும் இல்ல, தனிச்சு போட்டி விடுறவங்க ஜெயிச்சாங்கன்னா என்ன பண்றதுன்னு கேட்காரு. ஓ, இதெல்லாம் ஒரு மேட்டரா? மக்கள் செல்வாக்கும் நல்ல மனசும் உள்ள ஒரு கருப்பு தங்கத்தையே தனியா நிக்க வச்சு அள வச்சாங்க. இது முடியாதா? கவலைப்படாதீங்க, ஆட்சி அமைப்போம்.